அருணகிரிநாதர் முதல்ல ஒரு வேலை ஒன்று கேட்கிறார், ஒரு உத்தியோகம் ஒன்று கேட்கிறார். என்ன கேட்டார் தெரியுங்களா?
ஆடும் பரிவேல் அணி சேவல் என.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
நம்மளுடைய முயற்சி இல்லாம இந்த ஊனக்கண் கொண்டு இறைவனை பார்க்க முடியாது. அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருந்த வேளையிலே முருகப்பெருமான் மின்னல் பிரகாசமாக வந்தார். அந்த முருக அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, அந்த மந்திரத்தை அவர் செய்தபோது அவர் எடுத்த வடிவம் கிளி வடிவம். அந்த கிளி பேசுகிறது. பிரபுடதேவ மகாராஜா, நான் தான் அருணகிரின்னு பிரபுடதேவ மகாராஜா கதர்றா, ஐயா நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன். இந்த Kandar Anuboothi பாடினால் ஒரு அற்புதம் ஒன்று நடக்கும். என்னன்னா, முருகனுடைய அனுபவம், கந்தனுடைய அனுபவத்தை வாழ்க்கையில் நிறைக்கக்கூடிய மகா மந்திரம் Kandar Anuboothi. ஆறுபடை முருகனும் எனக்கு காட்சி கொடுக்கணும்னு ஆசை, ஒரு ரொம்ப சுலபம்.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. இவ்வளவு முயற்சி பண்ணுறது எதற்காக? இவ்வளவு திருப்புகழ் பாடுறோம், முருகனுக்கு பூஜை பண்ணுறோம், காவடி எடுக்கிறோம், வேல்மாறல் படிக்கிறோம், அத்தனை எதுக்காக? ஒரு அனுபவத்துக்காக. முருகனுடைய அனுபவம் எனக்கு வரணும், முருக பக்தியினுடைய அனுபவம் எனக்கு வரணும், அருணகிரிநாதருக்கு என்ன அனுபவம் வந்ததோ அந்த அனுபவம் எனக்கும் வரணும். சரி, அந்த முருக அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, அந்த அனுபவம் மிக எளிமையாக நமக்கு வரணும்னு சொன்னால் அதை நம்ம பாராயணம் பண்ணணும், அந்த அனுபவத்தை பாராயணம் பண்ணணும். ஐயா எப்படி பாராயணம் பண்ணுறது, அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலையே அப்படின்னா, அருணகிரிநாதர் அதனால தான் தன்னுடைய அவதார நோக்கத்தினுடைய நிறைவாக ஒரு மகா மந்திரத்தை செய்தார். அந்த மந்திரத்தை அவர் செய்தபோது அவர் எடுத்த வடிவம் கிளி வடிவம். பிரபுடதேவ மகாராஜா தன்னுடைய சம்பந்தாண்டான்கிற சொல்லக்கூடிய தன்னுடைய மோசமான ஒரு செயற்கையினால ஒரு மந்திரவாதி அவங்க கூட நண்பனாக இருக்கிறான். பிரபுடதேவ மகாராஜாவுக்கு நம்மளுடைய திருவண்ணாமலையில் முருகப்பெருமானுடைய காட்சியை காட்டி கொடுத்தார் அருணகிரிநாதர். அப்படி சொல்றார். அந்த உங்க எல்லாருக்கும் தெரியும், திருவண்ணாமலை போனீங்கன்னா அந்த கம்பத்து இளையனார் சன்னதி அப்படின்னு ஒன்று உண்டு. கம்பத்தை பிளந்து கொண்டு முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார். எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய முயற்சி இல்லாம இந்த ஊனக்கண் கொண்டு இறைவனை பார்க்க முடியாது. அவர் கோடி சூரிய சமப்பிரபங்கிறது.
கோடி சூரியன்களை ஒத்தவர் முருகப்பெருமான். அது ஒரு நிமிஷம் வந்துட்டு போனா கண் அப்படி ஒரு மாதிரி ஆயிரும். அருணகிரிநாதருக்கு எல்லாம் புரியுது, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு. அப்போ பிரபுடதேவ மகாராஜாவோ எந்த விதமான முயற்சியும் இல்லாதவன், முருகனுடைய காட்சி வேணும்னு எந்த முயற்சியும் செய்யலை, ஒரு போட்டிக்காக இதை நடத்துறான். அருணகிரிநாதருக்கு புரியுது ஏன் இது நடக்குது அப்படின்னு. உடனே முருகப்பெருமானுடைய காட்சியை கொண்டு வர வேணும்னு சொல்லி அதல சேதனாராட அபின காளி மீதாடன்னு ஒரு திருப்புகழை பாடி மயிலுமாடி நீயாடி வர வேணும் அப்படின்னு சொன்னார். அந்த மண் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருந்த வேளையிலே முருகப்பெருமான் மின்னல் பிரகாசமாக வந்தார். அதை பார்த்து ஒரு சில மணி நேரங்களுக்கு அப்புறம் பிரபுடதேவ மகாராஜாவுக்கு கண் மங்களாக விட்டது. என்னன்னா அவ்வளவு பிரகாசத்தை அவனுடைய கண் தாங்க முடியலை. இந்த ஏன் இப்படி ஒரு விஷயம், உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் உடனே கேள்வி வரும், முருகப்பெருமானை பார்த்த உடனே கண் அவனுக்கு அப்படி ஆகணுமான்னு. ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கிறது. நான் சொன்னனே, இந்த மோசமான அந்த சம்பந்தாண்டான் சொல்றா அந்த பிரபுடதேவ மகாராஜாட்ட, ஐயா இந்த கண் பார்வை சரியாகணும்னா பாரிஜாத மலர், அதுவும் தேவலோகத்துல விளையக்கூடிய பாரிஜாத மலரை கொண்டு வந்து முகர்ந்து கண்ணில் ஒற்றி கொண்டால் பார்வை சரியாகுங்கிற. உடனே பிரபுடதேவ மகாராஜா கேட்கிறா, யார் போய் அந்த மலரை கொண்டு வர முடியும்? உடனே சம்பந்தாண்டான் சொல்றான், நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆற்றல் மிக்க நபர் அருணகிரிநாதர் தான், அவர் நினைத்தால் கொண்டு வர முடியும்னு சொல்றார். உடனே பிரபுடதேவ மகாராஜா அருணகிரிநாதருடைய பாதத்தில் விழுந்து, ஐயா எல்லாம் உங்கள் சித்தம், எனக்கு பார்வை வரணும்னு நினைச்சா கொண்டு வாங்க, இல்லைன்னா உங்களுடைய என்ன சித்தமோ அதுபடி நடக்கிறேன்னு சொல்றார். அருணகிரிநாதருக்கு புரிந்து விட்டது எல்லாம். உடனே தன்னுடைய உடம்பை கிளி வடிவிலே மாற்றி கைலாய பர்வதத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பாரிஜாத மலரை கொண்டு வரும் பொருட்டு அந்த உடலை அப்படியே கிடத்தி விட்டு தன் சீடர்களிடத்திலெல்லாம் சொல்லிவிட்டு கோபுரத்துக்கு அந்த பக்கம் தன் உடலை விட்டு விட்டு பறக்கக்கூடிய கிளியின் வடிவில் மாறி அந்த பாரிஜாத மலரை கொண்டு வர போயிட்டார். இங்கே இந்த சம்பந்தாண்டான் என்ன பண்றான்னா, அருணகிரிநாதர் மேல வச்சிருந்த அந்த பொறாமை காரணமாக பாரிஜாத மலரை கொண்டு வர முடியாததால் அருணகிரிநாதர் தற்கொலை செய்து கொண்டார், இறந்து விட்டார்னு சொல்லி பிரபுடதேவ மகாராஜாட்ட சொல்லி கோயிலுக்குள்ள உடம்பு இருக்கக்கூடாது, உடனடியாக தகனம் பண்ணணும்னு சொல்லி மூளையை மாற்றி தகனம் பண்ணி விடுறாங்க அருணகிரிநாதருடைய உடலை. அருணகிரிநாதர் பறந்து கொண்டிருக்கும் போதே அவருக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சிருது. இருந்தாலும் போன வேலையை விடக்கூடாதுங்கிறதுக்காக மலரை எடுத்து விட்டு திரும்பி வருகிறார். நேராக அரண்மனைக்குள் செல்கிறார். பிரபுடதேவ மகாராஜா உட்கார்ந்துருக்கிறார். அவனுக்கு தெரியல, மங்களா தெரியுது. அந்த கிளி வந்து பக்கத்தில் உட்காருது ஒரு பூவோட. எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா ஒரு கிளி பூவோட வந்திருக்குதே அப்படின்னு. உடனே அந்த கிளி பேசுகிறது, பிரபுடதேவ மகாராஜா நான் தான் அருணகிரின்னு. பிரபுடதேவ மகாராஜா கதறான், ஐயா நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். பரவாயில்லன்னு சொல்லி அவன் கையில் அந்த பாரிஜாத மலரை கொடுத்து அவனுக்கு கண் பார்வையை கொண்டு வந்து விட்டு மீண்டும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோபுரத்தில் போய் அமர்ந்து கொண்டார். அவருக்குள்ளே கேள்வி எழும்புகிறது, ஏன் நான் இந்த உடலை விட்டுவிட்டு இந்த கிளி உடலை பெறுவதற்கு ஏன் முருகன் இந்த திருவிளையாடலை செய்தான் என்று அவருக்கு புரிந்துவிட்டது. நேராக பறந்தார், முருகனுடைய திருவடியில் அமர்ந்தார், முருகன்கிட்ட பேசுகிறார். முருகா, ஏன் இப்படி மாத்தின? அப்பத்தான் முருகன் பார்வையினால் ஒன்றை உணர்த்துகிறார். உங்க எல்லாருக்கும் தெரியும், கிளி சொன்னதை சொல்லும். யார் தன்னுடைய முதலாளியோ அவங்க சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லும். இந்த உலகத்து உயிர்கள் உய்யும் பொருட்டு முருகன் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். முருகன் சொல்ற விஷயத்தை நேரடியா சொல்வதற்கு உலகத்திலேயே தகுதி இருக்கக்கூடிய ஒரே ஆள் அருணகிரிநாதர் தான். அவருக்கு அந்த பூத உடல் இனிமேல் தேவையில்லைன்னு முருகப்பெருமான் கழட்டி விட்டுட்டார். கிளி உருவில் மாற்றிக்கொண்டார், தன் தண்டத்தில் ஏற்றிக்கொண்டார். முருகன் சொல்றார், அருணகிரி நீ கிளியா மாறி வந்துட்ட, உனக்கு என்ன வேணும் சொல்லுங்கிறார். உடனே அருணகிரிநாதர் முதல்ல ஒரு வேலை ஒன்று கேட்கிறார், ஒரு உத்தியோகம் ஒன்று கேட்கிறார். என்ன கேட்டார் தெரியுங்களா? ஆடும் பரிவேல் அணிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். முருகா, எனக்கு வேற எதுவும் வேண்டாம், உன்னுடைய வேல், உன்னுடைய மயில், உன்னுடைய சேவல், இதை பாடுற பணியை எனக்கு கொடுன்னு கேட்கிறார். முருகன் உத்தரவு கொடுக்கிறார். அப்படி அருணகிரிநாதர் கிளியாக மாறி 51 பாடல்களை பாடினார். பாடல்கள் என்று சொல்வதை காட்டிலும் மந்திரங்கள், 51 மந்திரங்களை உருவாக்கினார். இந்த ஆசை அவருக்கு இப்ப இல்லை, பன்னெடுங்காலமாகவே அவருக்கு இருந்தது. முருகனுக்கு அக்ஷர பாமாலை போடணும்னு அவருக்கு ஆசை. என்ன பாமாலை? அக்ஷர பாமாலை. வடமொழியில மாத்ருகா பீஜம்னு ஒன்று உண்டு, 51 அக்ஷரங்கள். அந்த 51 அக்ஷரங்களை வைத்து முருகப்பெருமானுக்கு மாலை போடணும்னு ஒரு திருப்புகழ்ல ஆசையா சொல்றார். அதை இப்போ முருகப்பெருமான் நிறைவேற்றி வைத்தார். இந்த Kandar Anuboothi பாடினால் ஒரு அற்புதம் ஒன்று நடக்கும். என்னன்னா மனசு உருகிரும், வேற எதுவும் நினைக்காது. எதையோ வேணும்னு முருகன்கிட்ட உட்கார்ந்து இதை பாராயணம் பண்ணணும்னு உட்கார்ந்தோம்னா அது எல்லாம் இந்த மெழுகுபத்தி மாதிரி உருகி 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 கடைசியில் ஒன்றும் இருக்காது. அது சுவாமி உள்ளுக்குள்ள பரிபூர்ணமாக நிறைஞ்சிருவார். முருகனுடைய அனுபவம், கந்தனுடைய அனுபவத்தை வாழ்க்கையில் நிறைக்கக்கூடிய மகா மந்திரம் Kandar Anuboothi. உடனே உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஐயா இந்த Kandar Anuboothi பாடி முருகனுடைய அனுபவம் வந்தால் எங்களுக்கு போதுமா? அது வேணும் தான், இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட தேவைகள் இருக்கே, இந்த தேவைகள் நிறைவாக வேண்டாமானா? நிச்சயமாக நிறைவேறும். அருணகிரிநாதர் ஒரு விஷயத்தை பல விஷயங்கள் இதில் சொல்றார். ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க. ஐயா, உன்னை பூஜை பண்ணணும்னு எனக்கு ஆசை வருது, ஆனால் என் குடும்பத்தில் வறுமை இருந்தால் நான் எப்படி உனக்கு பூஜை பண்ண முடியும்? என் வாழ்க்கையில் பொருளாதார தடை இருந்தால் எப்படி உனக்கு பூஜை பண்ண முடியும்? என்னுடைய குடியும் போயிருமே, என்னுடைய குலம் போயிருமே, எப்போ வறுமைன்னு ஒன்று வந்தால் போயிடுமே, அது வராமல் என்னை தடுத்து என்னை பாதுகாக்கணும்னு சொல்றார். இப்போ அருணகிரிநாதருக்கு எப்படி வறுமை வரும்? அருணகிரிநாதருக்கு எப்படி செல்வ தடை வரும்? அவர் முருகன் கூடயே உட்கார்ந்துருக்காரு. அப்ப அவர் யாருக்காக பாடினார்? நமக்காக பாடினார். இதுல ஒரு மகா மந்திரம் வருது, அந்த செல்வத்தடை நீக்குவது Kandar Anuboothi.
இப்ப செல்வம் சேரணும்னு வைங்க, அறிவு நல்லா வேலை செய்யணும். அறிவு இருக்கிற இடத்துல செல்வம் சேரும். யார் இடத்துல ஞானம் இருக்கோ அங்க செல்வம் வரும். அந்த ஞானமும் அறிவும் தேர்வுல வெற்றி, கல்வியில வெற்றி வேணும்னா அதுக்கு Kandar Anuboothi ஒரு பாடலை சொல்லுது. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. எப்பா அந்த உலகத்தில் இருக்க ஆசைகளை எல்லாம் மறந்துரு, அதெல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். அந்த ஆசைக்காக நீ ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஓடுவேங்கிறார் அருணகிரிநாதர். கடைசி வரைக்கும் ஓடுவேன். அதனால ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்க, நீ கத்துக்கிற கல்வி, உன்னுடைய திறமை, உன்னுடைய அறிவு, இது எல்லாமே யாரு கொடுத்தா? முருகன் கொடுத்தார், மறந்துடாத. அதனால அந்த கல்வியும் அறிவியும் வச்சு முருகனுக்கு சேவை செய்யுங்கிறார். இந்த பாடலை பாராயணம் பண்ணா கல்வி சிறக்கும். இது இன்னைக்கும் நடக்கக்கூடிய அனுபவ சாத்தியம். அது மட்டுமல்ல, இந்த 51 பாடல்களை பாட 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 முருகனுடைய காட்சிகள் புலப்படும். இதுல பல்வேறு காட்சிகளை, முருகப்பெருமானுடைய காட்சிகளை சொல்லுகிறார். ஒரு சின்ன உதாரணம், ஆறுபடை வீட்டுக்கும் போகணும்னு எனக்கு ஆசை, ஆறுபடை முருகனும் எனக்கு காட்சி கொடுக்கணும்னு ஆசை. ஒரு ரொம்ப சுலபம். உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமறையென இறந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இது இந்த மந்திரம் ஆறுபடை வீட்டையும் சொல்லக்கூடிய மகா மந்திரம். அது மட்டும் இல்லை, சொல்றார், வானோ புனல்வார் கனல் மாறுதுமோ ஞானோ தயமோ நவிழ்நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருள் ஆவது சண்முகனே. எப்பா முருகா, உன்னை நான் எங்க பார்த்தேன்னு எனக்கு தெரியல, நீ எப்ப எனக்கு காட்சி கொடுப்பேன்னு தெரியாது. நீ நெருப்புல காட்சி கொடுப்பியா, நீர்ல கொடுப்பியா, வானத்திலையா, மனசுலையா, எங்க கோவில்லையா, எங்கேயும் இல்லை, எங்கிட்ட தான் நீ இருக்க. எப்படி இருக்க? சண்முகனா இருக்கங்கிறார். அது மட்டும் இல்ல, மகமாயை கடைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலையே அகமாடு மடந்தையர் என்றையரும் சகமாயை நின்று தயங்குவதே. என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை கவலைகள், இத்தனை துன்பங்களுக்கும் காரணம் வினை. அந்த வினையை உருவாக்கியது மாயை. இந்த மாயை என்னை விட்டு போகவே மாட்டீதே. உன்னுடைய திருப்பெயரை திருப்ப திருப்ப சொல்லியும் என் வாழ்க்கையில் தடைகள் நீங்கவில்லையே, இதை நீக்கக்கூடாதா முருகான்னு கேட்கிறார். அது மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துல போய் கேட்கிறார், முருகா என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கமே உன்னுடைய பாதத்தை பார்க்கறது தானே, அது எப்ப எனக்கு தருவ? இருதாள் வனச்சம் தர என்று செய்வா அப்படின்னு கேட்கிறார். என்னைக்கு உன் பாத தரிசனத்தை எனக்கு கொடுப்ப? இன்னொரு இடத்துல சொல்றார், 3 மந்திரங்களை சொல்றார். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து, மகா மந்திரங்கள். இதை மூணையும் சொல்லு நமக்கே சொல்றார். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து, எப்ப எனக்கு இந்த மாதிரி பாடி பாடி உருகிற செயல் எனக்கு தருவ? அருணகிரிநாதர் பாடி உருகி முருகன்ட்டு போய் உட்கார்ந்துருக்கிறார். ஆனா கேட்கிறார், எப்ப எனக்கு அந்த செயல் தருவேன்னு கேட்கிறார். அவருக்காக கேட்டாரா? இல்லை, நமக்காக கேட்டார். இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு நிறைவில் ஒரு விஷயத்தை அருணகிரிநாதர் முருகனோடு முருகனாக ஐக்கியமாகிறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு விஷயம் ஒன்று புரிந்தது. என்னன்னா, இந்த வாழ்க்கைக்குள்ள அருணகிரிநாதர் வந்ததனுடைய நோக்கம் நமக்காக முருகனிடத்தில் கொண்டு செல்லக்கூடிய மகா மந்திரங்களை உருவாக்குவது. அப்போ அவருக்கு ஒரு விஷயம் புரியுது, என்னுடைய அப்பா என்னுடைய அம்மா எல்லாம் நீதான், எனக்கு இப்பதான் புரியுது முருகா. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள். இந்த யார் யாரையோ நான் என்னென்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதையெல்லாம் விட்டுட்டு எனக்கு நீதான் அம்மா, நீதா அப்பா, நீதா குரு, நீதா தெய்வம்ங்கிற அந்த மிகப்பெரிய உணர்வையும் உண்மையும் எனக்கு என்னுடைய சிந்தையில் புகுத்து முருகான்னு கேட்கிறார். என் தாயும் எனக்கருள் சிந்தையும் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள் கந்தா குமரா அப்படி உருகிறார். நிறைவாக ஒரு விஷயத்தை சொல்றார். முருகன் நம்மிடத்தில் வருவார். இந்த 51 பாடல்களை பாடினால் முருகன் வருவார். அருணகிரிநாதர் சொல்றார். எப்படி வருவார்? உருவாய் வருவார், உருவத்தோடு வந்து நிற்பார். சில பேர் வந்து திடீர்னு நமக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க பேர் என்னவா இருக்குன்னு பார்த்தா ஆறுமுகமா இருக்கும், சண்முகமா இருக்கும், வெற்றிவேலா இருக்கும். நிறையா பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஐயா நாங்கள் பயந்துக்கிட்டே போனோம், என்ன சிகிச்சை என்ன ஆகும்னு தெரியல, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனோம், எங்களுக்கு சர்ஜரி பண்ண டாக்டரோட பேர் ஆறுமுகம். இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், எப்படி பழைப்போம்னே தெரியல, திடீர்னு எங்களுடைய பழைய நண்பர் எங்களுக்கு உதவி செஞ்சார், அந்த நண்பருடைய பெயர் சுப்பிரமணி. எப்படி வந்த? இப்படி சாமியினுடைய பெயர் தாங்கி உருவமாக சில பேர் வரலாம், உருவமாக வரலாம். இல்லைன்னா மனசுக்குள்ள அருவமா உருவம் இல்லாம வருவார். உருவாய் அருவாய் சொல்றார், அருவாகவும் வரலாம். சில சமயம் இல்லைன்னு தோணும், சில சமயம் இருக்குன்னு தோணும். உருவாய் அருவாய், உளதாய் இலதாய், மறுவாய் மலராய், மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய், கதியாய் விதியாய். இது எப்படி நீ வந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு தகுதியோ ஆற்றலோ அந்த அருளோ எனக்கு இல்லை முருகா. குருவா வந்து நீ என்கிட்ட சொன்னாதான் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு அவ்வளவு ஞானம் பத்தாது. ஏதோ இந்த உலகத்தில் நானும் ஓடிக்கிட்டு இருக்கேன், பணத்து பின்னாடி ஓடுறேன், புகழ் பின்னாடி ஓடுறேன், ஆசை பின்னாடி ஓடுறேன், உடம்புக்காக ஓடுறேன், எது எது பின்னாடியோ ஓடிக்கிட்டு இருக்க இந்த ஆத்மா ரொம்ப கீழே கிடக்கிற இந்த ஆத்மாவை மேலே கொண்டு வரணும், உன்கிட்ட கொண்டு வரணும்னா வேற யாருனாலையும் முடியாது முருகா. இந்த உயிர்கள் உய்யணும் அப்படின்னா நல்ல நிலைமைக்கு போகணும்னா நீ அவங்களுக்கு குருவா போய் உபதேசம் பண்ணாதான் முடியும் சொல்றார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருணகிரிநாத பரபிரம்மத்தினுடைய நிறைவான வார்த்தை குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உள்ளுக்குள்ள முருகன் இருக்கிறார், அதை உணரும் பொருட்டு முருகனே குருவாக வந்து உணர்த்துவார். யாரெல்லாம் இந்த கந்தர் அனுபூதியை மனமுருகி பாடுகிறார்களோ அவர்களுக்கு கந்தனுடைய அனுபவம் சாத்தியப்படும். முருகன் குகனாக வந்து குருவாக வந்து அருள் புரிவான். யாருடைய வாழ்க்கையில் முருகனுடைய அருள் சாத்தியப்படுகிறதோ அவர்களுக்கு தெள்ள தெளிவாக ஒரு பாதை தெரியும். அந்த பாதையில் கல் கிடையாது, மண்ணு கிடையாது, எந்த விதமான டிராஃபிக் கிடையாது, தாராளமாக போகலாம். நேராக சாமி கூட்டி கொண்டு போய் சாமிகிட்டேயே வைப்பார். அப்படி நிறைவான வாழ்க்கையை தரக்கூடியது Kandar Anuboothi மகாமந்திரம். கந்தர் அனுபூதியை பாடுங்கள். Kandar Anuboothi பாடினால் கந்தர் அனுபவம் சித்திக்கும். கந்தர் அனுபவம் சித்தித்தால் காலம் முழுக்க ஆனந்தமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம். முருகாசரணம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.